தட்சிண மகாராஜன் ஒரு மன்னர் இருந்தார். அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெண் சாபமானது ஏற்பட்டது. அந்த பெண் சாபத்திலே விமோதனம் கிடைச்ச ஸ்தலம் இதுதான். மந்திரியார் நேராக வஸ்திரத்தை எடுத்துன்னு போறார் ராணிட்ட. ராணி என்னாச்சு அப்படின்னு கேட்கிறார். அந்த மாதிரி வேட்டைக்கு போன இடத்துல புலி அடிச்சு இறந்துட்டார், காப்பாற்ற முடியல, வஸ்திரம் தான் மிஞ்சினது அப்படின்னு கொடுக்குறாரு. ராணி அதை காதுல கேட்ட அடுத்த வினாடி ராணி தன்னோட உயிரை பிரிச்சுக்கிறாளாம். ராணி உங்க மேல எந்த அளவுக்கு பாசமா இருந்திருக்கா, நீங்க ராணியை சோதிச்சிட்டே. அந்த சமயம் என்ன ஆகுதுன்னா, ராணி பார்த்தீங்கன்னா இப்ப கர்ப்பம் தெரிச்சிருக்கா, வயிற்றுல உள்ள குழந்தை இறந்துடுறது. நம்ம மன்னர் காலத்துல இருந்தா நாட்டுக்கு ஏதாவது ஒரு கேடு அப்படின்னா மன்னரோட ஜாதகத்தை நாட்டோட தலையெழுத்து கணிப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன்னரோட ஜாதகம் பார்க்குறா. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உனக்கு பெண் சாபமானது உனக்கு இருக்கு. அவரே திருவலம்புரம் இந்த ஆலயத்தை வந்து லட்சம் பேருக்கு அன்னதானம் பண்ண சொல்றாங்க. மொத்தம் 43 பாடல்கள் இந்த கோயிலுக்கு. பாடல் பாடி முடிக்கிறதுக்குள்ள மழை பெய்யும். அது வந்து இந்த ஊரோட ஐதீகம். அதெல்லாம் ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த பூஜை பண்ணால் மழை பெய்யும். அந்த மழை இல்லாத நாளில் பண்ணுறது அந்த பூஜை. எல்லாம் இங்கே வந்து நீங்கள் பரிகாரங்கள் பண்ணிட்டா பெண் தோஷம், பித்திருக்கள் தோஷம், எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி. பித்திரு தோஷம் உள்ளவாலாம் வந்து இங்கே சுவாமிக்கு அமாவாசை தினத்தில் வந்து மோட்ச தீபம் ஏற்றி இங்கே வந்து சுவாமியை வழிபட்டால் அந்த பித்திருக்கள் தோஷத்தை நிவர்த்தி.